விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல முக்கியமான மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே பதினாலாம் தேதி குரு வந்து ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு வந்து மீனத்துல இருந்தாரு, கேது வந்து கன்னியில இருந்தாரு. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு வந்து கும்பத்துக்கும் கேது வந்து சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. sani peyarchi இந்த வருடத்துல இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று கிரகங்களோட பெயர்ச்சி ஒவ்வொரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றமும் ஏற்றமும் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல சனி பெயர்ச்சியை பார்த்துருவோம். sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. நான்காம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. கும்பராசியில் இருந்துட்டு வந்த சனி மீன ராசிக்கு போக போறாரு. உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. அப்ப உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது நாலாம் இடத்துல இருந்துட்டு வந்த சனி பகவானால உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வீடு மனை போன்ற விஷயத்துலலாம் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். பணம் விரயமாகி இருக்கும். அதே மாதிரி வரவேண்டிய பணம் கூட நமக்கு வந்திருக்காது. கடை வாடகையாக இருந்தாலும் சரி, வீட்டு வாடகையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நமக்கு தடை அப்படிங்கிறது இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்காம் இடத்து பார்வையால் உடல் ஆரோக்கியத்திலேயும் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்துகிட்டே இருக்கும். நல்லா இருப்போம், ஏதோ ஒரு விஷஜந்துக்கள் கூட நம்மளை கடிக்கலாம். அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நமக்கு இருந்திருக்கும். மனதில் தேவையில்லாத சிந்தனைகள் அப்படிங்கிறது உருவாகும். ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பூர்வீக ஸ்தானத்தை குறிக்கும். இந்த தேவையில்லாத குழப்பம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். அப்போ தேவையில்லாத பிரச்சனையை தூக்கி தலையில நம்ம போட்டுக்க கூடாது. ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அது சரியாக வருமா தப்பாக வருமா, சரியாக வருமா தப்பாக வருமான்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு தெளிவான முடிவும் எடுக்க மாட்டாங்க. தானும் சாப்பிட மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கணும். ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதால பிள்ளைகள் வழியில் திருப்தியற்ற சூழல் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளால் மனதுக்கு வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கலாம். பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க, இல்லை பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க, பிள்ளைங்க சரியாக வேலைக்கு போகாமல் ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால் உங்களுடைய நல்லா படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்கள்லாம் திடீரென மந்த நிலைக்கு மாறுவாங்க. மந்தமாக இருந்த பிள்ளைங்க சுறுசுறுப்பாக படிக்க தொடங்கிடுவாங்க. கவலைப்பட வேண்டாம். அடுத்து வரக்கூடிய மாற்றங்கள் வரும்பொழுது உங்களுக்கு எல்லாமே சரியாகும். ரொம்ப கவலைப்பட வேண்டாம். சனி பகவானுடைய மூன்றாம் இடத்து பார்வை ஏழாம் இடத்துல விழுது. ஏழாம் இடம் அப்படின்னா வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழல் அப்படிங்கிறது இருக்காது. தேவையில்லாத பிரச்சனை, நீ ஒன்று சொன்னீன்னா நான் ஒன்று சொல்லுவேன், உனக்கு கீழே நான் அடங்கி போகணுமா அப்படிங்கிற எண்ணத்தை குறைச்சிக்கணும். தேவையில்லாமல் பேசுவதை குறைச்சிக்குங்க. தொழில் ரீதியான பார்ட்னர்களிடத்துலலாம் கவனமாக பேசணும். கணக்கு வழக்குகளை எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்களை சந்தேகப்படக்கூடாது. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாட்களாக இருந்தாலும் சரி, சந்தேகப்படுவதை தவிர்த்துக்குங்க. முழுவதும் அவர்களை நம்பவும் கூடாது, அவர்களை நம்பாமல் இருக்கவும் கூடாது. அவங்கள மேலே ஒரு கண் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாமல் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நல்லது. சனி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குது. அப்போ லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, மூத்த சகோதரஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானமும் மூத்த சகோதரஸ்தானத்தையும் சனி பார்க்கறதால மூத்த சகோதரர்களுக்கு உங்களால் பாதிப்பு அப்படிங்கிறது லேசாக வரும். அப்போ லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதால உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தையும் பார்க்கறாரு. அப்போ லாபமும் அங்கே தடைப்படும் பொழுது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். அப்போ உங்களால் கெப்பாசிட்டி எவ்வளவோ அதுக்குள்ளே தான் வாங்கணும். அளவுக்கு மீறி கடன் வாங்கி வச்சுட்டு அவதிப்பட வேண்டிய சூழல் அப்படிங்கிறத வேண்டாம், தவிர்த்துக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள். மூத்த சகோதரர்கள் தாய் தந்தையரிடத்தெல்லாம் பேசும்போது தெளிவாக பேசணும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்குங்க. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துக்குங்க. ஏன்னா அவர்களிடத்துல கோபப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்காம போகும். அமைதியை முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றணும். விருச்சிக ராசிக்காரர்கள் பேச்சை எந்த அளவு குறைக்கணுமோ அந்த அளவு குறைங்க. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசணும். எந்த இடத்துல பேசாமல் அமைதி காக்கணுமோ அந்த இடத்துல அமைதியை கடைபிடிக்கணும்.
அவசர முடிவு இந்த காலகட்டத்தில் எடுக்கவே கூடாது. அப்பதான் பதினோராம் இடத்து பார்வையால் ஓரளவு உங்களுக்கு நெருக்கடி அப்படிங்கிறது குறையும். சனி பகவானோட பத்தாம் இடத்து பார்வை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுது. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தை குறி தனஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் குறிக்கும். அப்போ குடும்பத்தில் உள்ளவர்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு பேசுனா கூட நீங்கள் வந்து சம நரி, நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்க கூடாது, நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குடும்பஸ்தானத்தில் குருவோட பார்வை கிடைக்குது. அப்போ என்னதான் பிரச்சனை வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும், பணப்பற்றாக்குறை வந்தாலும் அதை எல்லாத்தையுமே மாற்றுவதற்கு இன்னொரு வாய்ப்பை கொடுப்பாரு குரு பகவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடியுங்க. பொதுவாக சனி பெயர்ச்சி வந்து இருக்கும் இடமும் விருச்சிக ராசிக்கு சிறப்பாக இல்லை, பார்க்கக்கூடிய இடமும் சிறப்பாக இல்லை. அப்போ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் பக்குவமாக பேசுங்க. அப்போ தான் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு. தொட்டதெல்லாம் நட்டோன்னு சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால. அப்ப நஷ்டங்களை எப்படி நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படின்னா, ஒரு தொகை நம்ம கைக்கு வருது அப்படின்னா அதை எப்படி செலவு பண்ணலாம்னு நினைக்கக்கூடாது, அதை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். சிறு சிறு சேமிப்பாக அதை நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை ஒரு இடமா இருக்கலாம், ஒரு தங்க நகையாக கூட இருக்கலாம், இல்லை உங்களால் முடிஞ்ச வெள்ளி நகையாக கூட இருக்கலாம், ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போடலாம், இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் பணம் போடலாம். இப்படி சிறு சிறு சேமிப்பு தான் உங்களுக்கு பெரிய சேமிப்பாக மாறும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். குருவின் ஐந்தாம் இடத்து பார்வை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கிடைக்கிறதால வெளியூர், வெளி மாநிலம், ஆன்மீக சுற்றுலாலாம் செல்லுவீங்க. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்த உங்களுக்கு இனிமேல் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்தக்கூடிய நேரம். நேரத்திற்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், இதை எல்லாத்தையும் செய்துட்டு வரதான் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருவதை தடுக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இந்த வருடத்துல மருத்துவமனை செலவு அப்படிங்கிறது குறையும். தேவையற்ற விரய செலவையும் நீங்க குறைச்சிக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானோட பார்வை ரெண்டாம் இடத்துல விழுது. ஏற்கனவே சனியோட பார்வையும் ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்ப எந்த நெருக்கடி சனி பகவான் கொடுத்தாலும் அந்த நெருக்கடி எல்லாத்தையும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சரி செஞ்சு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பார்வை நாலாம் இடத்துல இருக்கு. முயற்சிகள் ஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப வீடு வாங்கணும் அப்படின்னு தட்டி தட்டி போய்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. படிப்பில் தடை இருந்த மாணவர்களுக்கெல்லாம் தடை அப்படிங்கிறது உடையும். தாயாரோட உடல் ஆரோக்கியம் இனிமேல் சீராக இருக்கும். ராகு கேது பேச்சு விருச்சிக ராசிக்கு சாதகமாக இருக்கு. சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் தீரும். இதுவரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு நான்காம் இடத்துக்கு வராரு. நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, வாகனம், தாய், இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். ராகு வந்து பிரம்மாண்டத்துக்குரியவர். ஒரு செலவை நீங்க திட்டமிட்டீங்க அப்படின்னா அதற்கு மேலே தான் செலவு போகும். அப்ப வீடு வாங்கணும்னு ஒரு பட்ஜெட்டை வச்சிங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டை மீறி தான் செலவு ஆகும். ஆனா அந்த செலவு கூட உங்களுக்கு பிடித்தமான செலவாக தான் இருக்கும். அனாவசியமான செலவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேது உங்க ராசிக்கு பதினொன்னுல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறாரு. கேது பத்துல இருந்தாலும் நல்ல இடம்தான், பதினொன்னுல இருந்தாலும் உங்களுக்கு நல்லதுதான். தொழில் ரீதியான புதுமையான அஸ்திவாரத்தை அமைக்க போறீங்க. இது வரைக்கும் கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த கேது பகவானால தொழில் நிலையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ராகு கேது பேச்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவானாலையும் குரு பகவானாலையும் ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் மனதிற்கு விரும்பிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.